ரெண்டு கோமான்களும் நடந்து வரீங்களாகும். சீமானே கோமானே. எப்பெல்லாம் திருநெல்வேலிக்கு போகிறோமோ, எப்பெல்லாம் திருநெல்வேலி வர்றோமோ, அப்பெல்லாம் வந்து அஸ்மா.
அஸ்மா தான்.
அஸ்மாவில் வந்து ஜிஞ்சர் டீ, இஞ்சி டீ வந்து ஆனால் பேச விடண்டா பேசு.
நாங்கள் எப்பவுமே ஆனால் நாங்கள் எப்போ வரும்போது திருநெல்வேலிக்கு டாக்டர் அங்கே வரும்போது அல்ஹம்துலில்லாஹ் அஸ்மாக்களில் போய் நாங்கள் பப்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வருவோம். அங்கேருந்து டீ இஞ்சி டீ சாப்பிட்டு வருவோம்.
பாய். இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. போதுமா பாப்பா? அலைக்கும் அஸ்ஸலாம். எல்லாத்துக்கும் கூட பங்கு வையேன்.
யார் யாருக்கு என்னன்னு தெரியலையே.
யார் யாருக்கு என்னன்னு தெரியல. இட்லி வடை சாம்பாரா கொடுக்க போற, டீ தானே கொடுக்க போற, கொடு.
காப்பி நான் சொல்லிட்டேன்.
Hi viewers, welcome to Kayal Vision. இன்னைக்கு நம்ம காயல் விஷன்ல பார்க்க போற வீடியோ மீண்டும் நண்பர்களின் ஒன்று கூடல். வீட்டுல வந்து இந்த பயண விஷயத்த சொல்லும் போது சொன்னாங்க, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வேலை இல்லையா, எப்பா பாரு தோப்பு துறவு தோப்பு துறவு, மூணு மாசத்துக்கு ஒரு தடவை யாரோ வந்துடுறாங்க போயிடுறீங்கன்னு சொல்லிட்டு வீட்டுல அந்த அளவுக்கு சங்கடப்பட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு நண்பர்கள் வந்து எல்லாருமே ஆர்வமா இருக்கிறாங்க. யாராவது வெளிநாட்டுல இருந்து வந்து இல்லைன்னு சொன்னா வெளியூர்ல இருந்து வந்த உடனே என்ன பண்றாங்கன்னா, எங்களுக்கு வந்து அந்த தோப்புகளுக்கு போகணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும், காசை பத்தி பிரச்சனை கவலையே பட மாட்டாங்க, செலவை பத்தி கவலையே பட மாட்டாங்க. ஒரு நாள் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜாலியா இருக்கணும். நம்ம பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது எப்படி இருந்தோமோ அந்த ஒரு கிளாஸ் ரூம்ல இருக்கிற மாதிரி உள்ள ஒரு நினைப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த டூரை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த டூர் எப்படின்னா, ஒரே தோப்பு போய் குளியல் போட்டு போர் அடிச்சு போச்சு. சரி, அப்ப நண்பர்கள் சொன்னாங்க கொஞ்சம் வெளியில போவோமே அப்படின்னு. ஸோ எங்க வெளியில போறோம்னா ஊட்டி கொடைக்கானல் போற அளவுக்கு நேரம் இல்லை. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம Kutralam போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஒருவேளை வெயில் அதிகமா இருந்து Courtrallam த்துல வந்து தண்ணி இல்லாட்டா என்ன பண்ணணும்னு கேட்கும்போது நேரா கேரளா பார்டருக்கு போயிடலாம், அங்க ஏதோ ஒரு அருவி இருக்கு அப்படின்னாங்க. ஆண்டவன் புண்ணியத்தினால நாலு நாளா பொத்துக்கிட்டு ஊத்துது மழை, கடுமையான மழை, ஊரெல்லாம் வெள்ளமா இருக்கு, அந்த அளவுக்கு தண்ணீர். இன்னைக்கு வந்து காலையில மழை இல்லை. இன்னைக்கு விடிய காலம் அஞ்சு மணி வரைக்கும் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் மழை நின்றுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா வானம்லாம் நல்லா வெறிச்சோடி போய் பாக்குறதுக்கு மப்பு மந்தரமா ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து இந்த டூர் ப்ரோக்ராம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ என்ஜாய் பண்ணுங்க. நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸுகளோட இந்த மாதிரி சின்ன சின்ன சுற்றுலாக்களுக்கு போங்க. மன மகிழ்ச்சியும் இன்பமும் நிச்சயமா மேலோங்கிறது உறுதியா சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து. நாங்கள் எல்கேஜி குரூப்.
அட இரு, அச்சு முறுக்கு நல்லா இருக்கும் சாப்பிட்றது. நான் சாப்பிட்றது பாருங்க, அவர் சாப்பிட்றது பாருங்க. கருக்கு முறுக்கு சவுண்ட் வருதா? இப்போ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, அச்சு முறுக்கு சாப்பிடு, கடி சார்.
ஓட்டாத போட சொல்லு சொல்லு.
வித்தியாசம் தெரியுதா? இன்னும் சமைச்சு முடியலையா?
முடியல, தண்ணியில் ஊற வச்சு தான் சாப்பிடுவோம்.
இதுதான் என்ன இன்னும் சமைச்சு முடியலையா? அவன்
மச்சான் பவுடர்லாம் போட்டு வந்தீங்க மச்சான்.
பவுடர்லாம் போட்டு வந்தீங்க.
காயல் கிச்சனில் கவி கிவி என்ன ஓட்டா டைம் போகாது.
பவுடர்லாம் போட்டு அலா மணக்குதாடா கிட்ட.
கிட்ட வந்தாலும் மணக்குதுடா.
மச்சான் நீ தானே கண்டென்ட். அஸ்மால டீ சாப்பிட்டுட்டு இப்போ Courtrallam த்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். தென்காசி வந்துட்டோம். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக வேண்டி ஆனந்த பவன் ஹோட்டலுக்கு வந்திருக்கோம்.
வணக்கம். நான் Kayalpatnam த்தில் டிராவல்ஸ் வச்சிருக்கேன். ஏன்னா இது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா ரெண்டு ரெண்டரை வருஷமா வண்டி ஓட்டிக்கிட்டு வேன் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். எத்தனையோ ட்ரிப்பு போயிருக்கேன். அதுலேயும் Courtrallam உம் ரெண்டு மூணு வருஷம் நல்ல ட்ரிப்பாக வந்தாச்சு. இந்த வருஷம் இந்த ட்ரிப் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாற்பத்தி மூணு வருஷமா இந்த ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்காங்க. நாற்பத்தி மூணு வருஷம் அதுல இன்னமும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா ஒரே மாசம் மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி ட்ரிப்பு போடுறான்னு சொல்றாங்க. என்னால் நம்பவே வேணாம். நான் வந்ததுக்கப்புறம் தெரியுது நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்காங்க. இப்போ உள்ள பசங்கள்லாம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உள்ள பசங்க இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ரெண்டு வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்காங்க, நல்லா சண்டை போட்டு போயிடுறாங்க. ஆனா நாற்பத்தி வருஷம் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்காங்கிறது நம்ப முடியாது. ஆனா நல்லா ஜாலியா இருக்கு. நல்லா இன்னும் அந்த பழைய கலகலப்பா நல்லா மச்சான் வாடா போடான்னு சொல்லி பேசுறது எல்லாமே நல்லா இருக்கு. நல்ல ஒரு ட்ரிப்பா இருக்கு. நல்லா ஜாலியாவும் இருக்கு எனக்கு.
எல்லா நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். அதாவது பழைய நண்பர்களை பார்க்கறதுக்கும் இந்த மாதிரி சூழ்நிலை உருவாக்கி தந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் பத்து முப்பது வருஷம் ஆச்சு. ஆஹ் எல்லாரும் ஆஹ் அதான் பத்து நாற்பது நாற்பது நாற்பத்தி மூணு வருஷம் ஆச்சு.
நாற்பது நாற்பத்தி மூணு வருஷம்.
இருந்தாலும் இந்த ப- பத்து முப்பது வருஷமா நம்ம ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி கோட்டயத்துல தங்கி இருக்கிறதுனால ஆஹ் எல்லாரையும் ஒன்னா பார்க்கணுங்கிற ஒரு ஆசையிலேயே இந்த மாதிரி ஒரு டூரு ப்ரோக்ராம் பண்றதுக்கு நான் இசதிங்கிட்ட சொல்லி ரெடி பண்ணி தாப்புல அவங்களுக்கு ரொம்ப நன்றி தான் இதுக்கு. இப்ப இவங்க எல்லாத்தையும் பார்த்ததுல இருந்து நம்ம அந்த பள்ளிக்கூடத்துல படிச்சு அந்த ஒரு ஞாபகம் வந்து திருப்பி வந்திருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அந்த இதுல வந்து. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி டூர் ப்ரோக்ராம் பிக்னிக் பண்ணும்போது நமக்கு ஒரு ஆசையில வந்துதான் நமக்கு இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு ஏக்கமா இருந்துச்சு. அதே வந்து இந்த தடவை ஊருக்கு வரும்போது கண்டிப்பா ஆஹ் இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு இதுகிட்ட சொல்லி அவங்க ரெடி பண்ணி தந்தாங்க. அதுக்குண்டான ஆட்களும் வந்து எல்லாரும் ஒத்துழைப்பு தந்ததுக்கு அவங்களுக்கும் நன்றி. இதுல
தென்காசி கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. இந்த ரோட்டில் நல்ல ஃபேமஸான ரோடு. பக்கத்தில் எதிர்த்தாப்புல ஆனந்த பவன் இருக்குது. அருமையான, எங்கள் சார் தான் சொன்னார் அங்கே சாப்பிட போங்கன்ட்டு. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஜோரா இருந்தது. நல்ல பெரிய இடம் வேற, ரேட்டும் ரொம்ப சீப்பு தான். இன்ஷா அல்லாஹ் அடுத்து அடுத்து நம்ம குளிக்கெல்லாம் போகிறோம், கேரளா பார்டருக்கெல்லாம் போடுறோம். இனிதான் நம்ம பிள்ளைகள சேட்டைகள் ஆரம்பிக்கும். ஊரில் சரியான மழை, யாரும் போகாதீங்க, கேன்சல் கேன்சல்னாங்க. இப்போ தென்காசியில் வைக்கணும் வெயில் ஜோரா அடிக்கும். இன்ஷா அல்லாஹ் அசருக்கு Kutralam போவோம், ஃபைவ் ஃபால்ஸில் என்ஜாய் பண்ணுவோம். வீடியோ பாருங்க.
ஒரு வழியா Kutralam வந்து சேர்ந்தாச்சு. நண்பர் அசீஸ் இருக்காரு, அவரை போய் பார்க்கலாம். அசீஸ் உல்லா, ஹலோ பாப்பா அசீஸ் எங்க அவனே?
கொஞ்சம் பேக்கெல்லாம் அடிச்சு வந்துடணுமா? அப்படி வாத்திரமா உள்ள நிற்கிறாப்ல.
வாத்தியார் மகன் எங்க? வாத்தியார் மகன் எம்ஜிஆர் மகன் வச்சுக்கிறாங்க.
அடே பேக்கிங் கொண்டு வைக்கிறானே என்ன அங்க
எங்களுடைய வரலாறு புவியியல் ஆசிரியருடைய மகனார் உள்ள இருக்கார்.
எங்க போய் உள்ள போயிட்டான்.
கதாநாயகன் அசீசுல்லா. கொஞ்சம் சரத்குமார் மாதிரி இருக்கிறியா?
ஆமா, அப்படிதான் இருக்கும். நீங்க மாத்தி இடத்த மாத்தி
அவன் ராதியா ராதியா
என்ன பார்த்தோன்னே அரள்றியே.
பயமாலப்பா இருக்கு.
ஏன்
உன்னோட போட்டு விட்டுருக்கீங்க.
செயலா சார் பேரன் அப்படின்னு சொல்ல வேண்டிய செயலா சார் பேரன்.
என்னத்தை போட்டு விடுறோம்? யாரு சொல்லு? சரி சார், ஒழுங்கா சொல்லு.
மகன்டா செயலா சார் மகன் சாருடைய ஜெயலலிதா சாருடைய அன்பு மகன், மூத்த மகன்.
பேரனா? அட பாவிகளா,
வரலாறு புவியியல் ஆசிரியர் அவர் சேதுல்லா சார் அவர்களின் மகன்.
அது ஏன் பேரன் ஆகிட்டனும்? ரொம்ப சந்தோஷப்பட்டிப்பானே பேரன். குற்றாலங்கிறதுனால பழா பலாப்பழ சிப்ஸ்னா யார் ஒன்று தான் கலியில வாங்கிட்டு தான். நான் குற்றாலத்தில் வந்து எடுத்துக்கங்க. வழக்கமாக செவ்வாழைப்பழம் வரும், பழா
பழம் இருக்கிற இடத்துக்கு தானே வந்திருக்கிறான்.
இல்லை இல்லை, முக்கணிகளில் ஒன்று மா வாழை பலா. நீ பலா வந்திருக்காங்க. வெரி குட். டீ கொண்டு வர்றாரு, சூப்பரா. Very good. குற்றாலத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. குற்றால குற்றால குற்றாலத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. குற்றாலத்துல பாத்தீங்கன்னா நண்பர் அஜீசுல்லா, அதாவது எங்களுடைய வரலாறு புவியியல் ஆசிரியருடைய அருமை மகனார். அவரை பேரனாக்கிட்டானோ அது வேற. ஏன்னா அவங்க ஏற்பாடு பண்ண அந்த வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். சூப்பரான சூழல் பாத்தீங்கன்னா இயற்கை காட்சிகள் நிறைஞ்ச அருமையான இடம். எங்க பார்த்தாலும் பச்சை பசேல் இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா மலை, மலைக்கு மேல மேகம், அந்த பக்கம் பார்த்தா பூஞ்செடி, அட்டகாசமா இருக்கு. சூப்பர் அருமையான ஒரு பலாப்பழ சிப்ஸும் டீயும் தந்தாங்க. சாப்பிட்டுட்டு இஞ்சி டீ, ஆ இஞ்சி டீ, அருமையான பலாப்பழ சிப்ஸும் இஞ்சி டீயும் தந்திருக்காங்க. அதை சாப்பிட்டுட்டு இப்ப வந்து கேரளா பார்டர், அங்க ஏதோ பாலாறு தேனா என்ன எப்ப அதுக்கு பேரு பலருவியா ஏதோ ஒரு அருவி இருக்குங்கிறாங்க, அதையும் போய் பார்ப்போம். வீட்டுடைய கதவை பார்த்தீங்கன்னா அந்த பழைய காலத்துள்ள அந்த டைப்லயே பண்ணியிருக்காங்க. அதே ரொம்ப பியூட்டியா இருக்கு. வீட்டை சுத்தி பார்த்தீங்கன்னா பூஞ்சோலை மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு நிறைய பூஞ்செடிகள், மலர் கொடி எல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. ஒரு ரம்மியமான ஒரு சூழல்ல இருக்கு இந்த வீடு. இப்ப வந்திருக்கிறது வந்து வாவு பங்களா. இது ஒரு அருமையான சீனரியா தான் இருக்கு. பனிமூட்டம், மேகம் சூப்பரா இருக்கு.
மிஸ்டர் ரஃபீக்.
என்ன அந்த புறம் இந்த புறம்னு வருது? என்ன யாரு அந்த புறம் இருக்கோ?
ஆஹா, ஓ அந்த புறம் போங்கங்கிறாரோ, அந்த புறம்னு நினச்சேன். ம் சரி.
ஆ ஹலோ, அதாவது எப்படின்னா நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த புறம் போங்கன்னு நீங்கள் வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்க. அப்படி அங்கே அங்கே அந்த பக்கம் போவாங்க, அந்த பக்கம் போங்கன்னு அர்த்தம்.
ஆ ஓ அந்த பக்கம், அந்த புறம் போகிறாங்க. எந்த ஊருக்காரங்க?
இது தமிழ்நாட்டுக்காரன் தான்.
அப்போ வேற என்ன, அந்த புறம் இந்த புறம், அந்த பக்கம் போங்கன்னா முடிஞ்சு போச்சு.
ஆ அந் மலப்புறம் இந்த புறம் அந்த புறம்னு நினச்சிடக்கூடாது நீங்கள்.
அது அந்த புறம் மலப்புறம் போவாங்க.
ஆமாம்.
அது கரம் புறம் சிரம் நீட்டாதீர்கள்.
ஆ கரம் புறம் சிரம் நீட்டாதீர்.
கரம் புறம் சிரம் இல்லை, கரம் சிரம் புறம் நீட்டாதீர்.
கரம் புறம் நீட்டாதீர், அதாவது தலை கை ஆகியவை வெளியே நீட்டாதீர்னு அர்த்தம்.
சப்ஜெக்டே மாதிரி. Right, okay. மச்சான் என்ன மச்சான் சொன்னா? ஆமாம், இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் நுஸ்கினை வச்சு நுஸ்கியை வச்சு ஓட்டி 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 போர் அடிச்சு போச்சு.
கரம் புறம் சிரம் நீட்டாதீர்.
இன்னைக்கு சீனா மட்டும்தான் மாட்டியிருக்காரு நம்மக்கிட்ட. ஏன்னா சீனா ஏன் தலை கட்ட முடியாது, அதெல்லாம் என்ஜாய் பண்ணுவார்.
சீனா தலை காட்ட முடியாது, அவ்வளோ பேரும் சொல்லுவானுங்க. மச்சான் அதெல்லாம் கோபப்பட மாட்டீங்க.
மச்சான் கோபப்படுவியோ? சரி, okay okay, Enjoy பண்ணுங்க.
Friendship is best.
என்ன மூலிகை பறிக்க போயிட்டாங்களா?
மூலிகை பறிக்காங்க.
இப்போ இந்த இந்த தண்ணி எங்கேருந்து வருது?
பெரிய
பெரிய பள்ளியிலேருந்தா? அங்கே சிற்றர் இங்கே இருக்கு. எங்கே அந்த உன் பின்னாலே இருக்கு.
சித்தரி. ஆமா சித்தரி
அதுலேருந்து வரக்கூடிய தண்ணி என்ன இப்போ கலங்கி வருதோ?
போலடா,
அவன் அங்கேருந்து வருதுங்கிறான்.
இது இப்போ கலங்கி வருதுன்னா சிற்றல் குளிச்ச ஆளுக்கு தண்ணி வந்து இப்படி
மெயின் பார்ட்ல அங்காங்காலி பார்வையிடுறான்னு சொல்லு.
குடிச்சு பாரு
அதுக்கு தான் வரும்.
இதை வந்து அங்காங்காலி பார்வையிடுறாரு.
மச்சான், உப்பு ஏன்னு பாரு.
காதை வலிக்க வந்துடாத.
மச்சான் குடிச்சு பாரு.
உலகமாக அதிசயத்தை காட்ட போறான் இஸ்ஸதீன் என் ஃப்ரெண்டு.
ரோஜா ரோஜா இருக்கு.
தொட்டா சினுங்கி, அதை தொட்டா சுருங்கின்னு சொல்லுவாங்க. அது எல்லாரும் பார்க்கணுமா?
மச்சான் சிரிங்கி இல்லை மச்சான், சினி அது பெருசா வைக்கல.
பார்த்துருவோமா?
அதான்
ஏன்னா தொட்டா சுருங்கி தொட்டா சுருங்கின்னு ஒன்றும் சுருங்க மாட்டேங்குதுடா.
சொல்லுங்க பாரு.
சுருங்குறதுக்குள்ளே விடிஞ்சு வெள்ளிக்கிழமையாயிரும். கிளம்பும்.
சுருங்கிட்டு பாருங்க.
மொட்டை மாடியில் உள்ள வியூ வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குது, பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இது வந்து எதிர் திசையில் உள்ளது. எதிர் திசையில் பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து அழகான சீனரி, மலை, அந்த மலையை சூழ்ந்திருக்கக்கூடிய மேகங்கள் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் என்ன பாலருவி போகணுமா வேணாமா? எப்போ உடனே போகணும்னு சொல்லி இங்கே டேரா போட்டிங்களாடா.
கிளம்ப
Kutralam வெறிச்சோடி போய் கிடக்குது, ஆள் அறவரமே இல்லை. சீசன் முடிஞ்சிச்சு. ஆனால் பார்த்துல அருவியில் வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. கேரளாவில் மழை பெய்யறதுனால அந்த தண்ணி எல்லாம் இங்கே வருதுன்னு நினைக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது, கிளைமேட்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ஆனால் ஆள் தான் இல்லை. வேன் வந்துருச்சு, கூப்பிட்டாங்க. இப்போ கிளம்பி கேரளா பார்டருக்கு போயிட்டு இருக்கோம். பாலருவி வந்தாச்சு, ஒரு வழியா பாலருவி வந்தாச்சு. இதுதான் நீ சொன்ன ஸ்பாட் வந்துட்டுரா. பாலருவியில பாலா கொட்டுமோ?
பாளையன்ட்டு அதுக்கு பேரை தவிர பாலா கொட்டாது, தண்ணியா தான் கொட்டும்.
அப்போ அப்ப ஏன் பாலருவி?
அதுக்கு பேர் பாளையன்னு அப்படி வச்சிருக்காங்க.
காட்டருவி வெள்ளம் மாதிரி விழுது. இந்த இடத்துல குளிக்க அனுமதிக்க மாட்டாங்க, கண்டிப்பா அனுமதிக்க மாட்டாங்க. இவ்வளோ ஃபோர்ஸா இவ்வளோ இதா விழக்கூடிய எந்த அருவியில எப்படி குளிக்க முடியும்?
சரி, சாயா காஃபியா? காஃபி. மந்தி சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கோம். எல்லாருக்குமே மந்தி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சூப்பரா டிஸ்கோ லைட்லாம் போட்டிருக்கப்பா. இது என்னப்பா இது கிளப் மாதிரி இருக்குன்னா சூப்பரா இருக்கு லைட்லாம் போட்டு.